Hallelujah, praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாள் மேய்ப்பனின் சத்தம் சங்கீதத்தின் புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். உம்மை தேடுகிற அனைவரும் உமக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக. உம்முடைய ரட்சிப்பை விரும்புகிறவர்கள் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்வார்களாக. தாவீது எழுதின சங்கீதம் இது. உம்மை தேடுகிற அனைவரும் உமக்குள் சந்தோஷப்படுவார்களாக. சந்தோஷம் அப்படிங்கிறது நிறைய சந்தோஷங்கள், உலக சந்தோஷங்கள், உணவு சாப்பிட்றதுனால வர சந்தோஷம், டான்ஸ் பண்ணுற அந்த என்ன சொல்கிறது, டான்ஸு ப்ரோக்ராம்ஸ் போய் அங்கே போய் டான்ஸ் பண்ணுறதுனால வருகிற சந்தோஷம், இசையினால் வருகிற சந்தோஷம், வெளியே சுற்றுலா பிரயாணத்தினால வருகிற சந்தோஷம். ஆனால் இங்கே இவர் சொல்லுகிற சந்தோஷம் பார்த்தீங்கன்னா, தேவனை தேடுகிற வருகிறதுனால சந்தோஷம் எப்படின்னா, நமக்குள், அதாவது அவருக்குள் நாம் வாழ்கிற அந்த வாழ்க்கையில் வருகிற சந்தோஷம் இருக்குது தெரியுமா, அதற்கு ஈடே கிடையாது. தாவீது ஒரு இடத்துல சொல்கிறாரு, நான் உமக்குள்ளே இருப்பது எப்படி இருக்குன்னா, அதாவது கொழுப்பான பதார்த்தங்களை உண்டதை போல இருக்கிறது அப்படின்னு அவர் சொல்றார். உம்மோடு இருக்கிற உறவு. இன்னொரு இடத்துல சொல்றாரு, ஸ்திரீகளின் சிநேகத்தை பார்க்க உம்மோடு இருக்கிற அந்த சிநேகம் மிக மேலானதுன்றார். கண்பானவர்களே, கர்த்தரை உயர்த்தும் போது, தேவனை தேடும் பொழுது அவருக்குள் வருகிற அந்த சந்தோஷம் இருக்கு தெரியுமா? வேதத்துல தேவனை தேடும்போது, தேவனுடைய மகிமையை தேடும்போது அந்த சந்தோஷத்துக்கு நிகரே கிடையாது. கண்பானவர்களே, வெளியே அனித்தியமான பாவ சந்தோஷங்கள் நிறைய கிடைக்கும். பாவ சந்தோஷம், நிறைய சந்தோஷங்கள். குடிகாரனுக்கு குடிச்சிட்டு இருந்தால் சந்தோஷம், சிகரெட் பிடிக்கிறவனுக்கு கஞ்சா அடிக்கிறவனுக்கு கஞ்சா அடிக்கிற சந்தோஷம். ஆனால் ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு கர்த்தரை தேடுகிற சந்தோஷம் இருக்கு தெரியுமா? அது அவருக்குள்ள உண்டாகிற சந்தோஷம். அந்த சந்தோஷத்திற்கு ஈடே இல்லை. இந்த கண்பான தேவனுடைய பிள்ளை, கர்த்தருக்குள்ள சந்தோஷப்பட முயற்சி பண்ணுங்க. உம்முடைய ரட்சிப்பை விரும்புகிறவர்கள் எப்பொழுதும் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று சொல்வார்களாக. தேவனுடைய ரட்சிப்பை விரும்புகிற மனிதன் தேவனை எப்பொழுதும், தேவனுடைய மகிமையை எப்பொழுதும் விரும்புவானாக. அது ரொம்ப நல்லது.
தேவ மகிமை தான், அவருடைய மகிமை தான் எல்லாவற்றையும் மாற்றக்கூடியது. மனிதன் தன்னிடத்திலிருந்து மகிமை இழந்து போனான். ஆனால் அந்த மகிமையை மீட்டு கொடுப்பது தான் ரட்சிப்பு. அப்போ ரட்சிப்பை விரும்புகிறவர்கள் எப்பொழுதும் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும் அப்படின்னு சொன்னா, அந்த மகிமையில நம்ம மேல கொஞ்சம் படாதா? அந்த மகிமை நம்மை சூழ்ந்து கொள்ளாதா? நாமும் இழந்து போன இந்த மகிமையை பெற்றுக்கொள்ள மாட்டோமா? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையை, கர்த்தருடைய மகிமையை உயர்த்துங்கள், அவருடைய மகிமையை கொண்டாடுங்கள். அந்த மகிமை உங்களையும் என்னையும் மீண்டும், அதாவது மனிதன் இழந்து போன மகிமை மீண்டும் கொண்டு வந்து சேர்க்கும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையை, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருங்கள், அவருடைய மகிமையை விரும்புங்கள். இந்த மகிமை உங்களையும் என்னையும் சூழ்ந்து கொள்ளும். ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உடைய மகிமைக்காய் உடைய இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பார்க்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, உமக்குள் பலப்படட்டும், உடைய மகிமையை நேசிக்கட்டும், உடைய மகிமையை வாஞ்சிக்கட்டும். ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பரிசுத்த பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, விசுவாசத்துல பலப்படுத்துங்க, சத்தியத்துல நடத்துங்க. பார்க்கிற ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு பிள்ளைகளும் உமக்குள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் வேரூன்றி கனி கொடுப்பார்களாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென். God bless you. Bye bye.